இந்த எதிர்காலம் என்ன?
9 வயசு வரும் எனக்கு தெரிஞ்சு நான் கேக் வெட்டினதே இல்லை.
ஏதாவது பிளான் பண்ணி இருக்கிறியோ?
எந்த வாழ்க்கையில என்ன பிளான் பண்ணுறது?
அந்த திருமண இதுகள் அப்படி.
அது வடிவாக கேட்க வேணுமா?
ஆ, ஆ,
திருமண பிரச்சனை எதிர்காலம் என்ற பிளான் என்னண்டா, அப்படியே வேலை எது வேலை எது வெறுத்து போச்சுது. ஸ்ரீலங்கா போக மாட்டோம், அது ஒரு எதிர்காலம் இருக்குது, பிளான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் போய் இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. அது போல் அதுக்கு சாத்தியப்படும்ன்றது தெரியாது.
சரி, அடுத்த கேள்வி.
அவன் நிப்பாடி போடு, அனைவருக்கு விருப்பம் இல்லை போல ஸ்ரீலங்கா போக.
இல்ல இல்ல அண்ணா, அடுத்த கேள்வி கிடக்குது, கேட்க போறேன்.
வீடு கட்டணும் ஸ்ரீலங்காவில் போய் பலா கொண்டு பெரிய வீடு கட்டி பொறு வீடு கட்டி பின்னுக்கு பெரிய நிலம் இருக்கணும்.
சரி. ஓ ஓ.
முழு நிலம் உள்ள எல்லா கனடாவில் இருக்கிற அரைவாசி பேருக்கு இந்த கனவாக இருக்கலாம்.
ம், வயல்.
பின்னுக்கு அப்படியே பெரிய நிலம் இருந்து அங்கே தோட்டம் மீனிங் எனக்கு தோட்டம் செய்ய தெரியாது, ஆனால் செய்வேன்.
தோட்டம் செய்யா.
இந்த மரங்கள் வைக்கிறது, மாமரங்கள் வாழை மரங்கள் அப்படி வச்சு வெட்டி பேக்காளர் வெட்டி கிண்டி அந்த வந்து இயற்கையாக அப்படி இயற்கையாக மாற்றணும்.
ம் ம்.
எங்கட விட்ட கிடக்குதான்.
அது ஒரு கனவு. உங்களோட விட சும்மா அது ஒரு சுற்றிப்பி நான் சொல்கிற பெருசு.
அதாவது உனக்கு ஒரு இந்த நான் நினைச்சு இப்பயும் கவலைப்படுற மாதிரி என்ன விஷயம்?
பள்ளி
அதாவது
பள்ளிக்கம் படிக்க நான் கவலைப்படுற ஒரு விஷயம் இப்போ என்னண்டா, படித்தேன் நான் படிக்கலை எனக்கு கவலை இல்லை.
படிக்கலேன்னு கவலை.
படிப்பு எப்பயும் வேணுமெண்டா படிக்கலாம் தானே. நான் கவலைப்பட்டேன் அந்த மேடையில் பேச முடியணும் இல்லை கதைக்க.
ஆ,
அந்த மேடையில் போய் கதைக்க உடைக்க நான் போகிறதே இல்லை. அதுக்கு ஒரு நாளுமே போகல.
ஒரு தரம்
இது வரைக்கும் நான் மேடையில் போய் கதைச்சதே இல்லை. போல சின்னல்ல கதைச்சேன் நானும் சின்னல்லையா இருக்கும்
ம்.
ம்
எனக்கு தெரிஞ்சு நான் செய்யலை இது வரைக்கும். அதை கவலைப்படுறேன்.
அப்படி இல்லை. அதாவது பள்ளிக்கூடத்துல, அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு வியடா ஒன்று செஞ்சிருப்ப, அந்த விஷயம் என்ன?
ஏடா எத்தனையா செய்த நாங்கள் பள்ளிக்கத்தில் கட்டடிச்சு ஓடுறது, முதல்ல அளவாஞ்சு ஓடுறது, அப்படி ஓ அடி வேண்டுறது
மதினால வாஞ்சிருங்க வட்டின்னு
ம்.
அம்மாக்கெல்லாம் தெரியாது. எனக்கு ரகசியங்கள் இருக்கு.
ஏன்னா தெரியா டீச்சர்.
அந்த தெரியாத ரகசியம் எல்லாம் இப்ப சொல்லணும்.
மூங்கில் தடியால் ஆட்டி
நான் இந்த போக டீச்சர் சொல்லும் கலிஸ்டன் குழப்படி என்று. இவன் என்ன குழப்படியை செய்கிற வீட்டில் பெருசாக செய்கிற ஒன்றும் முருடாம பெருசாக போக மாட்டான். பெருசாண்டு அந்த போகிற இடங்கள்ல தெரியாமல் தான் போவான், எனக்கு தெரிய போக மாட்டான், வேறு எங்கேயாலும் சொல்லி போட்டு போவான். அப்போ டீச்சர் சொல்ல எனக்கு கொஞ்சம் கோபம் வரும்.
ஓ,
கோபம் தான் வீட்டை சம்பரத்தம் தடி முறியும்.
அடிச்சீங்களா?
ஓ என்ன அடிச்சவன் எனக்கு நல்லாட்டு எனக்கு
யாருக்கு ஆடி ரெண்டு பேரும் விழுந்தாங்க, நோக்கு மட்டும்தான் அடிக்கல.
எனக்கும் விழுந்ததுதான்.
செம்பரதம் தடி முறியும்.
அவருக்கு மேல போடுவான்.
வரைக வீட்டை வரைக தெரியும் செம்பரத்தம் தடி எங்கே முறிஞ்சிடக்கூட பார்ப்பேன்.
எங்கேன்னு போய் சொல்லி போட்டு போய் எனக்கு தெரிய வந்துச்சேன்டா.
அப்படி பள்ளிக்கத்தில் கணக்க சேட்டைங்க. 9ஆம் ஆண்டு அப்புறம் பேச்சு சேட்டை நிறைய சேட்டை. எனக்கு இப்போ எங்க கேட்டால் சொல்லுவாங்களே என்னோட படித்தவங்க, அவ்வளோ சேட்டை
அப்படி என்ன? அதான் அந்த சேட்டையிலேயே கடும் சேட்டை என்ன செஞ்சேன்?
எல்லாம் செய்தேன் நான். என்ன செய்யலைன்னு எனக்கு தெரியல. முழுக்க செய்யவும் செய்தேன் நான். கள்ளம் முழிச்சு ஓடுறதுக்கு படிக்க வகுப்பு படிச்சு
ஆனால் கள்ள முளைச்சு ஓடி ஓடி இருந்ததா தெரியல
வீட்டை போகிற பள்ளிக்கதுக்குள்ள போயிட்டு வருவோம் நாங்கள். வெளியால் கடைகளுக்கு எல்லாம் போய் கடைகளுக்கு போய் வருவோம்.
கடைகளுக்கா.
அடுத்தது பாடம் நடக்க கிரிக்கெட் விளையாட போகிறது உள் கிரவுண்டுக்கு ஆட்டி விழும் மூங்கில வச்சு வேண்டாம் அப்படி கதைக்க நானும் ஒரு 3 பேர் இருக்கிறோம் இந்த விட்டான்.
கிரவுண்டு
ஏன் ஏஎல் படிக்கல, குறையில நிறுத்தின.
ஏஎல் படிக்காத காரணம் அந்த டைம் அறிவில்லை,
என்ன என்னண்டு?
படிக்கணுமென்று தோணையில் அந்த டைம். இப்போ தோணுது, அந்த டைம் தோணையில்.
ம்.
ஆனால் படிச்சிருந்தா அப்படி இருந்திருப்பணுன்றதும் இப்போ டவுட்டாக கிடக்கு. படிச்சிருந்தா அப்படி இருந்திருக்க மாட்டேன்னு மேபி வேறு மாதிரி இருந்திருக்கலாம்.
படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை வாழ்க்கையில.
படிப்பு இப்பயும் படிக்கலாம் தானே.
படிச்சு வேலை செய்யறது வந்து அது ஒரு ஓல்டு ஃபேஷன் ஆகுது இப்ப.
நானும் செய்த ஒரே ஒரு பெரிய பிள்ளை என்ன சொல்லுங்க அப்போ, இவன் ரெண்டு பேரும் இதில் இருத்தி போட்டு கொஷின் கேட்க விட்டாதான் பெரிய பிள்ளை. ஏன்னா
கலி முதலாவது பர்த்டே, அதுவும் ஒரு வீட்டு ஃபோட்டோ எடுக்கிற வீட்டில் போய் ஃபோட்டோ மட்டும்தான் எடுத்து ஒரு 1/4 கிலோ கேக்கு வேண்டி கொண்டே வெட்டினாங்க.
வெட்டினான கேக்கு.
ஓ ஓ முதலாவது பர்த்டே.
நான் உண்மையாக ஒரு
அப்போ அதுக்கு பிறகு பர்த்டேயே கொண்டாட இல்லை.
இது வரைக்கும் எத்தனை வயசு, 29 வயசு ஆயிடுச்சு. 29 வயசு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் கேக் வெட்டினதே இல்லை.
தெரிஞ்சு நான் ஒரு வயசுல வெட்டினேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் கேக் வெட்டினதே இல்லை இது வரைக்கும். 24 பர்த்டேனா இங்கே நிற்பேன், ஏதோ ஒரு திக்கில் நிற்பேன்.
அப்போ நான் ஒரு பிளான் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் அவையே சும்மா நோமலாக கேட்டு விட்டு விட்டு விட்டார்.
ம் எப்போ
அதுக்கு பிளான்கள் சொல்ல மாட்டான் என்ன.
இப்போ சொல்லி படிக்கல எல்லாத்தையும் சொல்லி
முதலாவது பர்த்டே
இது வரைக்கும் பர்த்டே நான் கேக் கட் பண்ணலைங்க. நான் தெரிஞ்சு கட் பண்ணல.
நான் அந்த 21 வயசில் கட் பண்ண சொல்லி இருந்த வீட்டில் சொன்னேன்னா நான் அவ எல்லாம் ஆயத்தம் பண்ண கலிஸ்டன் வேண்டாமன்ட்டு
அது வேறு. ஃப்ரெண்டு படியங்கள் கேட்குறவங்க ஆனால் நான் போக மாட்டேன், இங்கே வேலையெல்லாம் மாட்டிடுவேன்.
லைஃப்லயே எடுத்த நல்ல டிசிஷன் இருந்த நீ இதுவரைக்கும் இந்த வாழ்க்கையிலேயே எடுத்த நல்ல டிசிஷன்
கூடாதுன்றா நான் சொல்லுவேன் உண்டு.
லைஃப்லேயே
கூடாத விடு. இப்ப லைஃப்லயே நல்ல டிசிஷன் கூடாத அடுத்தது.
நான் எடுத்த நல்ல விஷயம் என்னண்டா, ட்ரக் லைசன்ஸ் எடுத்தது நல்ல விஷயம், யூடியூப் திறந்தது நல்ல விஷயம்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தா கொஞ்சம் அது
நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போத்தைய சூழ்நிலையில் அது கஷ்டமாக தெரியுது.
தனித்தனியாக தெரியல. ஓ நல்ல விஷயம் தான், கனடா வந்தது நல்ல விஷயம்தான்.
ஆ
ஊரில் இருந்தால் என்ன இருப்பேன்.
கெட்ட விஷயம்
கெட்ட விஷயம் என்ன லைஃப்லேயே
இப்ப அதுக்குமார் களி ஊர்ல இருந்ததுதான் இப்ப எப்படி இருந்திருப்பான், என்ன வேலை செஞ்சிருப்பான், நிக்கிறீங்க நிக்கிறீங்க.
ஆ ஆ. ஊரில் இருந்தா
என்ன எல்லாம் நீ கேட்கணும் பொசிஷன். ஊரில் இருந்தால் என்ன பண்ணால் நல்ல பேக்கரியில் பான் பேன் ஆட்டோ ஓடி கொடுத்துருப்பேன்.
நான் நினைக்கிறேன் நீ ஒரு கேமராமேன் ஆயிருப்பேன். ஏடா
ஓ நான் ஊரில் இருந்தால் பெரிய கேமராமேன் ஆகிருப்பேன், பெரிய வீடியோ கிராப்பி எல்லாம் அது வந்து செய்திருக்க சான்ஸ் இருக்குது. அதை விட கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலைகள் இறங்கியிருப்பேன்.
கம்ப்யூட்டரா கழட்டி போட்டுறது.
நெட் இந்த இது HTML அப்படி அந்த சாஃப்ட்வேருங்க அது அந்த அதுகளுக்கு போயிருப்பேன். அந்த டைமே இங்கிலீஷ் ஒன்றும் தெரியும், ஆனால் அதுகளெல்லாம் செய்வேன்.
ஓகே, அப்ப அதான் நீ நல்ல டிசிஷன் என்ன கூடாத டிசிஷன்?
ம் ஃபோன் எல்லாம் ஆக்கள் வீட்டை கொண்டு வருவினா.
ஃபோனெல்லாம் திருத்துவேன், ஃபோனை கலட்டி கொழுவி கம்ப்யூட்டர்கள் எல்லாம் செய்வேன்.
ஃபோன் சில பேர் கம்ப்யூட்டர் கொண்டு வருவினாம்.
அந்த டைம் எல்லாம் இங்கிலீஷில் அரைகுறையாக இருந்தாலும் முழுதும் செய்வேன்.
நல்ல டிசிஷன் சொல்லி போட்டா பெஸ்ட் அதாவது கெட்டதுன்னு நான் எடுத்திருக்க இந்த செஞ்சிருக்கவே கூடாதுன்ற ஒரு விஷயம்.
கெட்ட டிசிஷன் என்னன்றது
ம்.
செஞ்சிருக்கே கூடான்ற டிசிஷன்
செஞ்சதால இப்ப சரியா கஷ்டப்படணும் நம்ம.
அப்படி என்னடாப்பா, அப்படி ஒன்று மில்லிய கஷ்டப்படுறேன் நான் செஞ்சால. கனடா வந்து கஷ்டமாக கிடக்கு கொஞ்சம். கனடா வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்குது, மற்றும்படி ஓகே.
கனடா இங்கே வந்து கெட்ட விஷயம் நான் ஒன்று யோசிச்சு வச்சுக்கிறேன், நீ ஒன்று சொல்லு பார்ப்போம்.
ம். நீ நான் என்ன கனடாவில் வந்து கெட்ட விஷயம், கனடாவில் வந்து கெட்ட விஷயம் என்ன?
கெட்ட விஷயம் மட்டும் பிடிக்காத விஷயம்
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் யோசிச்சது.
எங்களை கூப்பிடாது.
இவையில கூப்பிட்டது கெட்ட விஷயம்
கெட்டதில்லை, கூடாது மட்டும் இல்லை, கஷ்டமான விஷயம்.
இல்லை. அது சில வேளை கொஞ்சம் காலத்தால் அது பெரிய நல்ல விஷயமா மாறும். அதால் தெரியாது இல்லை, இப்போ அதை சொல்லல கெட்ட விஷயம் வந்து. ஆனால் எனக்கு ஒரு கட்டத்துக்கு பிறகு விருப்பம் இல்லாமல் இருந்தது. லைக் காசு வேஸ்ட் ஆகுன்ற ஒரு பக்கம், அதை விட அப்புறம் இங்கே வந்து கஷ்டப்படுவீங்க.
கஷ்டப்ப
ஏன்னா எனக்கு தெரியுமில்ல கனடா வாழ்க்கை, அங்கத்தே வாழ்க்கையும் தெரியும் எனக்கு. சரி, அங்கேயும் வாழ்ந்துட்டு வந்தேன், இங்கேயும் வாழ்ந்துட்டு வந்தேன். நான் அதால் கனடா வந்தோடனே நீங்கள் சேவை இல்லாமல் கஷ்டப்படுவீங்களன்ற ஒரு விஷயத்துக்காக கூப்பிடக்கூடாதுன்னு யோசிச்சேன். சரி, அப்போ பிழைச்சி போட்டு தானே, பிழைச்சது ஓகே நினைச்சினான்.
எதிர்காலத்தில் உன் வாழ்க்கையில் ஏதாவது நீ பிளான் பண்ணி இருக்கிறியோ?
என்ன எதிர்காலத்தில் வாழ்க்கையில் பிளான் பண்ண நான் விளங்கல.
இந்த வாழ்க்கையை ஏதாவது பிளான் பண்ணி இருக்கிறியோ?
எந்த வாழ்க்கையில என்ன பிளான் பண்ணுறது?
அந்த திருமண இதுகள் அப்படி.
அது வடிவாக கேட்க வேணுமா? திருமண பிரச்சனை, திருமண பிரச்சனை இல்லை,
ஆ ஒன்றும் பிளான் பண்ணல.
திருமணம் விருப்பம் இல்லாம கிடக்கு.
திருமணம் செய்ய வேணும் எப்படியும். உனக்கு இங்கே செய்கிற பிளானோ அல்லது ஊரில் செய்கிற பிளானோ?
என்ன செய்கிறது? என்ன வீடு கட்டுறது?
கல்யாணம் செய்கிற பிளான்.
கல்யாணம் செய்கிறது, கல்யாணம் செய்ய வேணும். கல்யாணம் நான் என்னென்று செய்வேன்டா, சடன் என்று செய்து போடுவேன்.
அதுதான் இங்கே அப்போ இங்கே என்னன்னு தெரியா, ஸ்ரீலங்கான்னு தெரியா, அங்கே என்ன?
எப்போ செய்வேன் தெரியாமல் செய்வேன். ஸ்ரீலங்காவில் முதல் செய்வோம்னு யோசிச்சு வச்சிருந்தேன் நான் கொஞ்சம் காலமாக. இப்போ எனக்கு ஸ்ரீலங்கா ஒன்று தான், கனடா ஒன்று மாதிரி தான் கிடக்கு.
ஆ
எல்லாம் ஒன்று மாதிரி தான் இருக்குது. ஸ்ரீலங்கா ஒன்று தான், கனடா ஒன்று தான், ஒரே மாதிரி தான் ஆக்கள் இருக்கணும், வித்தியாசம் இல்லை இப்போத்தைய காலத்தில்.
ஆ அதுதான் இந்த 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 வருஷம் நாங்கள் பார்த்து பார்த்து நீ குழப்புறத்தால நாங்கள் விட்டுட்டோம் இனி.
அப்போ நீங்கள் பார்க்கல கல்யாணம் என்ன பிரச்சனைனா, நான் குழப்புறதுக்கு காரணம் என்னென்னா கொஞ்சம் கடன், லைஃப் கடனாக போகுது, காசு கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கு சமாளித்து கொண்டு வர ஒரு பர்சனாக இருக்கும்.
ம் அப்போ அப்ப சில பேர் சொன்னான் களி கடனாம் அதாம் இதாம்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ அவ சொல்லிச்சினாம், தாங்களும் வரைக்க மனுஷன்மார் தங்களுக்கும் கடன் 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 என்று சொல்லி கொண்டிருந்தவையாம்.
ம்
ஆனால் இப்போ பார்த்தா வாழ்க்கை ஃபுல்லாக கடனா.
கடன் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்குமென்னு தெரியும். அதை விட அந்த கடன் இருக்குது, அந்த கடனை சமாளிக்க வேணும் அந்த தெரிஞ்சு வர வேணும் அந்த பர்சன்.
ம் அதுதான்.
இப்போ நீங்கள் பேசி கல்யாணம் செய்யுங்கன்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும் அந்த பர்சனை பற்றி எப்படி என்று.
ம் ம்.
என்னென்ன கல்யாணம் கட்டுறது?
பேசி
அபின்ற கேர்ள் ஃப்ரெண்டு நேற்று ஓடி நான் ஓட்டம் பார்த்து நீங்களே கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க ஸ்கூலுக்கு.
எங்க
ஆ
நான் அது போய்க்க தேசிய கீதம் பாட துவங்கி விட்டு நானே அந்த தேசியத்துக்கு இறங்கி இறங்கி தான் ஓடினான்.
டேய் நீ நீ மட்டும் பார், உண்ட இதை பார். அவன் குழந்தை, அதுக்கு பிறகு பார்ப்பான்.
நாங்கள் விட்ட பிள்ளை நீ என்ன செய்யுள்ள போகிற?
அவன் உண்ட வயதுக்கு வர அவனுக்கு இன்னும் 13 வரியத்துக்கு பிறகுதான் வரவன்.
லவ் பண்ணு, பிரேக்கப் ஆகு, லவ் பண்ணு, பிரேக். எந்த வயசுல அவன் கல்யாணம் கட்டுறது?
இல்லை உண்ட அத இல்லை உண்ட
உங்களை லவ் பண்ணுறது எப்படி என்னாங்க, முதலாவது லவ் பண்ண வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க வேணும்,
அடிப்பன் உனக்கு இவன் சொல்ல கேட்காது சரியோ?
எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து சக்ஸஸ் ஆகினா ஓகே, பிரேக்கப் ஆகினா ஓகே, அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ
அந்த அனுபவங்களை வச்சுக்கொண்டு திருப்பி லவ் பண்ண வேணும்.
ம்.
திருப்பி லவ் பண்ணியும் ஃபெயில் ஆகிச்சென்றாலும் ஓகே, ரெண்டாம் தரம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கலாம். திருப்பியும் மூணாம் தரம் லவ் பண்ணி ஃபெயில் ஆகுன்னா நீங்கள் லவ்வே பண்ணாதீங்க, தனியே இருக்கலாம். என்ன நார்மலாக எல்லாருமே ஒரு ஒன்று ரெண்டு லவ் பண்ணித்தான் ஃபெயிலியர் ஆகித்தான் லவ் பண்ணிவிடும்.
இப்போ இந்த எல்லாரும் அப்படி நேரடியாக ஒரு தரம் போனது பெருசாக குறைவு.
ஆ
எப்ப அப்ப கல்யாணம் கட்ட போற?
நாளே கட்டுவோம் யோசிக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க?
நாளைக்கு
என்ன கைரோ கல்யாணமா?
கல்யாணம். நான் கல்யாண கதை இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு வேறு லெவலில் ஒரு டாபிக் கொண்டு வரேன்.
என்னன்னு சொன்னால் ஆக்கள் எல்லாம் என்ன ஊரில் இருந்து சில நேரம் கொப்பா அப்போது சொல்லுது 11 மணி போல் கலிக்கு கல்யாணத்தை கட்டி வச்சு விட்டு கட்டி வைக்கட்டான்.
ம் ம் என்ன கதிரை கட்டி வைக்க?
அப்போ நான் கேட்டேன், நான் அப்போ கேட்டேன், நான் சொன்னால் அவன் ஓமோ இப்போ எல்லா இடத்தையும் இப்போ வந்தது கல்யாணங்கள் நல்ல கல்யாணம் கேட்க எல்லாம் சரியாக வந்து கடைசியில் இவன் தனக்கு கடன் கடன் இப்போ வேண்டாம்னு சொல்லி போட்டான்.
அதுதான்
அப்போ அதுக்கப்புறம் நான் நினச்சேன்னா இனிமேலும் அந்த கதை கதைக்கிறேன் இல்லை, ஏனென்றால் அவியலை நம்பியல்ல இருப்பினான்.
அவள் வீட்டை கேட்டு கொண்டாந்து இருக்கணும். நான் எனக்கு டைம் வேணும், அடுத்தது எனக்கு பழக வேணும். எனக்கு கல்யாணம் பேசி செய்ய சரியே வராது, எனக்கு பழகி செய்தால் தான் செய்வேன்.
ஆ ஆ பல அவேண்ட குணம் நடையல் தெரிய வரும், அதுக்காக வேண்டி தான் நீ சொல்லுற.
ஒரு ஆளுன்ற பர்சன் எப்படியான பர்சன் கடைசி வரை எல்லாம் தெரிய வேணும்.
பழகினா அந்த குண நடை அறிய வேணும், அதைத்தான் சொல்கிறானா.
தெரிஞ்சால் நல்ல. இப்போ நாங்கள் தெரியாமல் பழ ஒரு ஆளை கண்டுட்டு ஓகே பிடிச்சிருக்கு கல்யாணம் கட்டுவோம்னு கட்டினோமா இருந்தால் கடைசியில் என்ன நடக்கும்னா அந்த பர்சன் படி துண்டுற தெரியாது.
ஆ
ரெண்டு வரையும் மூணு வரையும் பழகின ஆக்களே கடைசியில் கழுத்த இறக்கணும்.
ம்.
இதுக்கு நாங்கள் உடனே பழகி போட்டு கல்யாணம் கட்டி தெரியாத ஆக்கள்
அப்படி என்றால் நீ பழகாம செய்ய வேணும், அதுதான்.
பழகாமல் செய்து அந்த ஆள் அதுவும் பிரச்சனையாக இருப்போம். தெரிஞ்சு செய்ய வேணும். அது பர்சனை பற்றி ஃபுல்லாக அது அறிஞ்சு தெரிய வேணும்.
ஆ ஆ ஒரு அந்த அறிய வேணுமா?
இது கனடால் எடுக்காது, கொஞ்ச நாள்லேயும் பழகலாம்.
அறி
கம்ஃபர்டபுளாக எல்லாரோடையும் அந்த இதாக இயலாது, கதைக்கு இயலாது, அவையில பற்றி தெரிஞ்சு கொள்ள வேணும். எல்லாம் தெரிஞ்சு கொண்டா அப்புறம் ஓகேண்டா செய்யலாம். கொஞ்ச நாள்லேயும் தெரிஞ்சு கொள்ளலாம். நான் தெரிஞ்ச ஒரு 2-3 மாதத்துலேயே தெரிஞ்சு கொள்ளலாம்.
ம்.
எவ்வளோ மறைச்சாலும் 2-3 மாதத்துலேயே நம்ம பக்கத்தால் வழியில் வரும்.
அதுதானா, அதுதான் என்னத்தை மறைச்சாலும் அப்படியும் வரும்.
அப்போ வேறு என்ன கேள்வி? உனக்கு அப்போ கல்யாணம்
எனக்கு தெரியாது.
கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா?
இப்போ உன்னோட தான் கேள்வி கேட்கறது.
உனக்கு அம்மா
அவன் குழந்தையடா, சின்ன ஆளடா.
இங்கே 16 வயசு இல்லை, தெரியணும் எல்லாம்.
இந்த நீ கட்டி 5 வரியத்தால பாபி பேந்த அதுக்கு 10 வரிய.
5 வரையத்தாலும் பாவி வரப்புறான் பொல்லா கட்டு விடாம இப்பயே கல்யாணம் கட்ட நிற்கிறான்.
இஞ்ச நீ கட்டி 5 வரியத்தால ஏன் இல்லை, நீ கட்டி 3 வரிய, 3 வயதில் வித்தியாசம் உனக்கும்.
ஒரு வரியத்துல அபி பாவி கல்யாணம் கட்டுவான். அடுத்தது
எஞ்ச நீ கட்டி
நான் கேட்டால் 35ன்னா அவன் 55.
3 வரியத்தால பவி சரியோ? என்னடா 3 வயது பவி கட்டி 9 வரியத்தால தான் அபி. அபி குழந்த சரியோ? என்ன பள்ளிக்கூட படிப்பே முடிக்கல.
குழந்தைகள் கனடா குழந்தையில தெரியாது.
சி ஆ சி
அடுத்த வரியை கூட்டி கொண்டு வருவான் பாருங்க வீட்டை.
நான் ஸ்ரீலங்கா, நான் ஸ்ரீலங்கா,
சி அவன் ஸ்ரீலங்கா கனடா இல்லை.
அடுத்த வரியை கூட்டி வந்து காட்டுவான் தான் என் ஃப்ரெண்ட் என்ன என்ன
அவன்
நான்.
என்ன நான் சொன்னா நீ பேசுவ. உங்களை என்ன போல பொண்மனை உங்களை போல பொண்டா சமைக்க தெரியாது.
ஆ சமைக்க தெரியாதக்கெல்லாம் கடைசியாக மாட்டின தெரியாதாக்கா.
அதுதான்
அப்ப அந்த இப்ப களி சொல்றான், அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
என்னன்னு சொன்னால் சமையலண்டு இல்லை, குணநடிகள் நல்லா இருந்தால் அனுசரித்து போகிறவையா இருக்கணும். என்ன என்ன செய்தாலும் அதை சமாளித்து போகிறவையா இருக்க வேணும்.
சமையல் முக்கியம் தானே.
அப்படி இல்லை. இப்போ என்னென்னா எல்லாத்தையும் சமனை பார்க்கணும். நானும் தாமன், நீயும் சமன், சிலவும் சமன், எல்லாம் சமன். இப்போதைய கால லைஃப் ஸ்டைலுக்கு இப்போ வாழ தெரிஞ்சால் சரி.
என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளித்து கொண்டு போகிற ஆள் அண்டா ஓகே. ஏன் இப்போ நான் சமைக்கிற சாப்பாடு பிடிக்காதுன்னா
நீங்கள் சமைக்கிற சாப்பாடு நீங்கள் சாப்பாடு மினக்கெட்டு சமைக்கிறீங்கள் இல்லை. ஓ சில வேளை சமைக்கிறா மினக்கெட்டு, மற்றபடி வா சமைக்கிற சாப்பாடு எல்லாம் என்ன நடக்குதுண்டா அரைகுறை அவியல் அவிக்கிற எல்லாம்.
நான் சரியாக மினைக்கட்டு நல்லா அரை உரையில் நல்லா அவிக்கிறேன் நான்.
இன்றைக்கு ரைஸ் எல்லாம் நான் சாப்பிட்றேன், ரைஸு கடியே படையில்லை. அறிவா சமைப்பா. ஆனால் என்ன பிரச்சனைன்னா சைவம் மட்டும் தான் சமைப்பான், மச்சம் சமைக்க விடக்கூடாது. வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அதை விட நீங்கள் என்ன செய்யணுமெண்டா மறக்காமல் இவ ரெண்டு பேர்ட்டையும் என்னென்ன கேள்வி கேட்க போகிறீங்களன்றதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் சொன்னது இப்போ நான் இதில் கதைச்சதில் சிலதுகள் உண்மையாக இருக்கலாம், சிலதுகள் பொய்யா இருக்கலாம். உங்களுக்கு பொய்யா இருக்குன்னு தோணினா கமெண்ட் பண்ணிவிட்டு அதை லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட்.
சில பேர் கமெண்ட் பண்ணதை லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் லைக் பண்ணினோம், எத்தனை பேர் நான் சொல்கிறது பொய் என்று சொல்லினோம்ன்றதையும் கேட்போம்.
அப்ப இது இந்த வீடியோல எத்தனை போய் சொல்லி போட்டேன்.
இந்த வீடியோவில் பொய் என்று ஒன்றும் சொல்லல. மோஸ்ட்லி
எனக்கு தெரிஞ்சு போய் சொல்ல இல்லை.
உமாஞ்சனாலும் இந்த காசுகள் ஆக்கள்கிட்ட இந்த நீ சொன்னி கேட்டா விசர் கேள்விகளுக்கு சில வேலை சொல்லியிருப்பேன் போய்.
அது நீ கேட்ட கேள்வி, அது கேட்டால் நானும் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஓகேங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.